இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு சுவையான கேரட் மைசூர்பாக் நல்ல ஒரு சாஃப்டாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக செய்யக்கூடிய மைசூர் பாக்கை விட ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சுலபம், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர் எண்ணெய் எடுத்திருக்கேன். கேரட்டும் 3/4 டம்ளர் எடுத்திருக்கேன். 2 கேரட்டு மீடியம் சைஸில் துருவி அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நெய்யும் 3/4 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டை வந்து நல்லா நைஸாக தண்ணியில் கொஞ்சமாக விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டம்ளர் கடலை மாவு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து செஞ்சால் தான் மைசூர் பாக் வந்து சாஃப்டாக கிடைக்கும், நல்லா வாசனையாகவும் நல்லாவும் இருக்கும். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தா போதும், கரிஞ்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஜலிச்சுக்கலாம். ஏன்னா கட்டி கட்டியாக இருக்கும், அதனால் ஜலிச்சு தான் நம்ம யூஸ் பண்ணணும் இதுக்கு. இப்போ நல்லா ஜலிச்சாச்சு. மாவு பாருங்கள், நல்லா நைஸாக நல்லா இருக்குது, நல்லா மணமாகவும் இருக்குது. இப்போ நான் அதை வந்து ஜலிச்ச மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த டம்ளரோ கப்போ எதில் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா பொருள்களையும் அளந்து எடுத்துக்கணும். இப்போ நான் அளந்து வச்சுருக்க 3/4 டம்ளர் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ரீஃபண்ட் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெயை எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலக்கணும். இன்னும் சிறு சிறு கட்டி இருக்கிறனால விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கட்டி இல்லாமல் விஸ்கு வச்சு கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நான் ஒரு ட்ரே எடுத்திருக்கேன். மைசூர் பாக் ரெடியானால் நம்ம இதில் தான் சேர்க்க போகிறோம். அதில் நெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் தட்டு இருந்தால் தட்டில் கூட நெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நம்ம அளந்து வச்ச 1.5 கப்பு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ கேரட்டும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், 3/4 கப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாகு பதம் வந்து ஒரு கம்பி பதம் வரணும் பாகு. இப்போ நெய் வந்து 3/4 டம்ளர் அளந்து வச்சோம் இல்லையா, அதை ஒரு பவுலில் சேர்த்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நெய் வந்து சூடாக தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் நல்லா பொரிஞ்சு நல்லா வரும் மைசூர் பாக்கு. அதனால் சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா பொங்கி வருது. ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு திக்காகி வந்துருச்சு. இப்போ ஒரு கம்பி பதம் வருதான்னு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா எண்ணெய் ஊற்றி, அந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்து கரைச்ச கடலை மாவில் எண்ணெய் சேர்த்து கரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுகிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் திக்காகி வரும். அப்போ நம்ம சூடான நெய்யை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மாற்றி மாற்றி வச்சுக்கலாம், மீடியம் ஃப்ளேமு ஹை ஃப்ளேமு. இப்போ கொஞ்சமாக ஃபஸ்ட் டைம் நெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்தளவுக்கு நெய் நல்லா சூடாக இருக்கணும். ஊற்றுனோடனே நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும்.
இப்போ மறுபடியும் நம்ம நெய் சேர்த்துக்கிறோம். நெய் ஆறிடுச்சுனா கூட நம்ம அப்பப்போ லைட்டாக சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 3 டைமாக பிரித்து நெய் சேர்த்தாச்சு. எல்லா நெய்யும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா பொங்கி வந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்து நம்ம நெய் தடவிய ட்ரேவில் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறணும். ஒரு மணி நேரம் நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா 1 மணி நேரம் ஆற விட்டுட்டு நம்ம கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா 1 மணி நேரம் ஆறிடுச்சு. இப்போ நான் கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துருக்கேன். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா வந்திருக்கு, நல்லா வாசனையாகவும் இருக்குது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா உடச்சி காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இந்த தீபாவளிக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.